கரையான் அரித்த பணம். போன வாரம் சமூக வலைதளங்களை நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்றால் இந்த நியூஸ் நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள், கூலி வேலை செய்பவர்கள், தங்களுடைய மகளுடைய காதணி விழாவிற்காக தங்கள் வீட்டிற்குள்ளேயே பணத்தை, குடிசைக்குள்ளேயே பணத்தை சேமித்து வைத்து 1 லட்ச ரூபாய் வரை சேமித்திருக்கிறார்கள். அதை கரையான் அரித்து தின்றுவிட்டது. அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் வங்கியில் சென்று அணுகிய போது அவர்களும் கைவிரித்து விட்டார்கள். கடைசியில் சினிமா நடிகர் ராகவா லாரன்ஸ் உதவி செய்தார். அந்த 1 லட்ச ரூபாய் நான் கொடுத்து விடுகிறேன் என்று கொடுத்தார். கரையான் அரித்த பணம் இது வாழ்க்கையில் அவர்களுக்கு மட்டுமல்ல, நிறைய பேருக்கு பொருந்தும். நீங்கள் சம்பாதிக்கும் போது நீங்கள் உங்கள் இன்பத்திற்காக, உங்களுடைய சந்தோஷத்திற்காக, ஆடம்பரத்திற்காக நீங்கள் செய்கின்ற பணம், செலவு செய்கின்ற பணமெல்லாம் கரையான் அரித்த பணம் தான். நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு ஃபோன் வாங்குகிறீர்கள், 1 லட்ச ரூபாய்க்கு, 1.5 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்குகிறீர்கள் என்றால் அது இன்னும் இன்பத்தை தருகிறது, அனுபவத்தை தருகிறது. ஆனால் பிற்காலத்திலே யோசித்து பார்த்தீர்கள் அது ஒரு கரையான் அரித்த பணம் தான். அந்த பணம் திரும்ப கிடைக்கப் போவதில்லை. அனுபவங்கள் தான் எஞ்சி நிற்கும். எனவே நீங்கள் உலக பணக்காரர்களையோ உள்ளூர் பணக்காரரையோ உங்கள் தெருக்கோடியில் இருக்கும் பணக்காரரை கவனித்து பாருங்கள். சம்பாதித்த பணத்தை மறுமுதலீடு செய்தவர்கள் தான், திரும்பவும் பணத்தை விட்டு பணத்தை சம்பாதிக்க வைத்தவர்கள் தான் பணக்காரர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் வேறு உடல்நல தொந்தரவுகள், வேறு விதமான தொந்தரவுகள் இருக்கும். அது கர்மா. அது அதற்குள் போனால் ஆன்மீகம் ஆன்மீகம் என்று போக வேண்டியிருக்கும். ஆனால் செலவு செய்யும் போது யோசித்து பாருங்கள். கரையான் அரித்த பணம், இந்த பணம் அனுபவத்தை தந்தாலும் இது கரையான் அரித்த பணமாக நாம் செலவு செய்கிறோம் என்று யோசித்தீரென்றால் அடுத்த முறை யோசித்து செலவு செய்வீர்கள். அதில் மறுமுதலீடு செய்ய நினைப்பீர்கள். கரையான் அரித்த பணம் ஒன்று தான், நீங்கள் தவறாக செலவழித்த பணமும் ஒன்று தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது எந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூட்டிலும் கற்றுக்கொள்ளாமல் எளிதாக இந்த அவர்களுடைய இந்த ஏழையின் வாழ்க்கை பாடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.